அனைவருக்கும் வணக்கம். பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் மாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மார்ச் மாதம் செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது எட்டு முப்பது, மாலை நான்கு முப்பது ஐந்து முப்பது, ராகு காலம் மூன்று நான்கு முப்பது, குளிகை பனிரெண்டு ஒன்று முப்பது, யமகண்டம் ஒன்பது பத்து முப்பது, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். திதி இன்று அதிகாலை இரண்டு இருபத்தி ஐந்து வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று அதிகாலை இரண்டு ஒன்று வரை பரணி, பின்பு கிருத்தியை. யோகம் சித்த அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் சுவாதி மற்றும் விசாகம். mesham. mesham ராசி நேயர்கள் இன்று உடன்பிறப்புகளின் உதவிகள் கிடைத்து மகிழும் நாளாகவே இருக்குங்க. வாழ்க்கை துணை வழியே வந்த பிரச்சனைகள் அகலும். வருங்கால நலன் கருதி முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். பிரிந்து சென்றவர்கள் பிரியமுடன் வந்து இணைவார்கள். உங்களது பேச்சே உங்களுக்கு இன்று எதிர்ப்பை உண்டாக்க கூடுங்க. ஆகையால் கொஞ்சம் கவனமாக பேசுங்கள். யோசித்து பேசுவதும் நல்லதுங்க. ஆன்மீக எண்ணங்கள் இன்று அதிகரிக்குங்க. ஆயுள் அபிவிருத்தி அடைவதற்கான வகையில் கிரகங்கள் செயல்பட உள்ளதால் அதற்கேற்றவாறு பழக்க வழக்கங்களை அமைத்துக் கொள்ளுங்கள். மாணவர்கள் இன்று கல்வியில் மிகவும் தேர்ச்சி அடைவார்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி இன்று உதவிகள் கிடைத்து மகிழும் நாளாக இருக்கும். பரணி இன்று பிரச்சனைகள் அகலும் நாளாக இருக்கும். கிருத்திகை இன்று பிரியமானவர்களை சந்திக்கும் நாளாகவே இருக்குங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள் இன்று பூர்வீக சொத்து தகராறுகள் அகலும் நாளாக இருக்கும். எதிர்காலம் இனிமையாக அமைய புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். பெற்றோர் நலனில் அதிக அக்கறை காட்டுவீர்கள். நிலையான வருமானத்திற்கு வழி பிறக்குங்க. அதேபோல் இன்று கொஞ்சம் கவனமாகவும் செயல்படுங்கள். மனக்கவலை நீங்கும். காரிய வெற்றி ஏற்படுங்க. இன்று எந்த பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து நின்று சமாளிக்கக்கூடிய ஆற்றல் மேலோங்கும். சக மாணவரிடம் இருந்த கருத்து வேற்றுமை குறையுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை இன்று சேமிப்பு உயரும் நாளாக இருக்கும். ரோகிணி, இன்று இனிமையான பேச்சின் மூலம் நட்பு வட்டம் விரிவடையும். மிருகசிரிஷம், இன்று ஆற்றல் மேலோங்கும் நாளாகவே இருக்குங்க. midhunam midhunam ராசி நேயர்கள் இன்று வளர்ச்சி கூடும் நாளாகவே இருக்கும். வாய்ப்புகள் வாயில் கதவை வந்து தட்டுங்க. நண்பர்கள் வெற்றிக்கு இன்று கை கொடுத்து உதவிகளை செய்வார்கள். பொருளாதார முன்னேற்றம் கருதி தொழிலில் புதிய பங்குதாரர்களை சேர்த்துக் கொள்வீர்கள். உங்களது சொத்து தொடர்பான விவகாரங்களில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். பக்தியில் இன்று நாட்டம் அதிகமாகுங்க. நெருங்கிய நண்பர்களிடம் மட்டும் கொஞ்சம் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீருங்க. போட்டிகளும் குறையும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம், இன்று நட்பு வட்டம் விரிவடையும் நாளாக இருக்கும். திருவாதிரை, இன்று சேமிப்பு உயரும் நாளாக இருக்குங்க. புனர்பூசம், இன்று வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவே அமையும். கடகம் கடகம் ராசி நேயர்கள் இன்று நிதிநிலை உயரும் நாளாக இருக்குங்க. பழுதாகி கிடந்த வாகனத்தை புதுப்பிக்கும் எண்ணம் ஏற்படும். கடிதம் மூலம் சுப செய்திகள் வந்து சேரும். நண்பர்கள் தக்க சமயத்தில் கை கொடுத்து உதவிகளை செய்வார்கள். தாய் வழி ஆதரவு உண்டுங்க. இன்று பணவரவு கொஞ்சம் தாமதமாகவே இருக்கும். மாணவர்கள் கல்வியில் பின்தங்கிய நிலை மாற கூடுதல் கவனத்துடன் அதிகம் நேரங்கள் ஒதுக்கி பாடங்களை படிப்பது அவசியங்க. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்தவை இன்று நல்லபடியாக முடியும். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம், இன்று ஆதரவு கிடைக்கும் நாளாக இருக்கும். பூசம், இன்று புதிய எண்ணங்கள் உதிக்கும் நாளாக இருக்கும். ஆயில்யம், இன்று பணவரவு கொஞ்சம் தாமத கதியிலே இருக்குங்க. simmam simmam ராசி நேயர்கள் இன்று நம்பிக்கைகள் நடைபெறும் நாளாக இருக்கும். பொது வாழ்வில இன்னைக்கு புகழ் கூடுங்க. வாழ்க்கை தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். வெளிவட்டார தொடர்புகள் விரிவடையுங்க. தொலைபேசி வழி தகவல் மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். அனைவரிடமும் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. பணவரவு கூடும். பெண்கள் எந்த காரியத்தில் ஈடுபடும் பொழுது கொஞ்சம் யோசித்து செயல்படுவது நல்லது. வீண் அலைச்சல் ஏற்படலாம். அதேபோல் இன்று செலவும் அதிகரிக்கும். மாணவர்கள் படிப்பினில் ஆர்வத்தை காட்டி பெற்றோருக்கு நல்ல பெயர் வாங்கி கொடுப்பார்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மகம், இன்று வீண் அலைச்சல்கள் ஏற்படும் நாளாக இருக்கும். பூரம், இன்று எதையும் யோசித்து செயல்படுவது நல்லதுங்க. உத்திரம், இன்று முன்னேற்றம் ஏற்படும் நாளாகவே இருக்கும். kanni kanni ராசி நேயர்கள் இன்று விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறுங்க. உதாசீனம் செய்தவர்கள் உங்களின் செயல்பாடுகளைக் கண்டு ஆச்சரியப்படுவார்கள். தாமதமாக சில வேலைகளை செய்ய ஆரம்பித்தாலும் சரியான நேரத்திற்கு முடித்து விடுவீர்கள். இன்று ஆன்மீக செலவுகள் ஏற்படுங்க. காரிய தடை போன்றவை ஏற்பட்டு பின்னர் சரியாகும். ஆனாலும் எந்த காரியத்தை செய்து முடிக்க வேண்டும் என்றாலும் கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்குங்க. அந்நிய மொழி பேசுபவர்களால் உதவிகள் கிடைக்கும். வசிக்கும் இடத்துல உங்களுக்கு இன்று மதிப்பும் மரியாதையும் இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம், இன்று உதவிகள் கிடைக்கும் நாளாக இருக்கும். அஸ்தம், இன்று உழைப்பு கூடுதலாக இருக்குங்க. சித்திரை, வேற்று நபர்களால் உங்களுக்கு லாபம் கிடைக்கும் நாளாகவே இன்று இருக்கும். துலாம் துலாம் ராசி நேயர்கள் இன்று ஆலய வழிபாட்டால் அமைதி காண வேண்டிய நாளாக இருக்குங்க. தொழிலில் வேலையாட்களால் பிரச்சனைகள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் அச்சுறுத்தல்கள் உருவாகி மறையும். பண தேவைகள் கடைசி நேரத்தில் பூர்த்தியாகுங்க. செயல்களில் இன்று வேகத்தை காண்பிப்பீர்கள். குடும்பத்தில் இருப்பவருடன் ஏதாவது ஒரு வகையில் வாக்குவாதம் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்படும். சகோதரர்களிடம் கருத்து வேற்றுமை ஏற்படும். வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டி இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் இளம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை, இன்று மனதில் மனஸ்தாபம் உண்டாகும் நாளாக இருக்கும். சுவாதி, மன குழப்பங்கள் ஏற்படும் நாளாக இருக்கும். விசாகம், இன்று செயல்களில் வேகம் இருக்குங்க. viruchigam viruchigam ராசி நேயர்கள் இன்று தெய்வீக சிந்தனை மேலோங்கும் நாளாகவே இருக்கும். கடின முயற்சிக்கு பின்னால் காரியங்களில் வெற்றி கிடைக்குங்க. கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகும். ஒரு வகையில் வந்த வரவுகள் மற்றொரு வகையில் செலவாக கூடும். வாடிக்கையாளர்களிடம் மட்டும் அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். எப்படியாவது எதையாவது செய்து முடித்துவிட வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கும். சக ஊழியர்கள் இன்று உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம், இன்று ஒத்துழைப்பு அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அனுஷம், இன்று அனுசரித்து செல்லும் நாளாகவும் இருக்கும். கேட்டை, இன்று கடின முயற்சிக்கு பின்னால் வெற்றி கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. thanushu thanushu ராசி நேயர்கள் இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. அலுவலக பணிகள் துரிதமாகவே நடைபெறும். ஆற்றல் மிக்கவர்களின் ஒத்துழைப்பால் தொழில் முன்னேற்றம் காண்பீர்கள். தனவரவு தாராளமாகவே இருக்குங்க.
எந்த காரியத்தையும் செய்து முடிக்கும் வரை அந்த காரியம் முடியுமோ முடியாதோ என்ற மனக்கவலையும் இருக்கும். வீண் அலைச்சல்கள் குறையும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெறுவது பற்றிய மனக்கவலை இருக்குங்க. சக மாணவர்களுடன் வாக்குவாதங்களை மட்டும் தவிர்ப்பது நல்லது. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் இன்று மகிழ்ச்சி அதிகரிக்கும் நாளாக இருக்கும். பூராடம் இன்று தனவரவு தாராளமாக இருக்குங்க. உத்திராடம் இன்று மனதில் சோர்வு அதிகரிக்கும் நாளாக இருக்கும். magaram. magaram ராசி நேயர்கள் வெற்றி செய்திகள் வீடு வந்து சேரும் நாளாகவே இருக்குங்க. வாங்கல் கொடுக்கல்களை ஒழுங்கு செய்து கொள்ள நண்பர்கள் வழி அமைத்து கொடுப்பார்கள். தொழிலில் புதிய கூட்டாளிகளை சேர்க்கும் எண்ணம் மேலோங்குங்க. இன்று தம்பதிகளுக்கு இடையே ஒற்றுமை இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த போட்டிகள் விலகிச் செல்லும். பாடங்களை படிப்பதில் இருந்த இடையூறுகள் நீங்கும். சமயத்திற்கு தகுந்தாற்போல் கருத்துக்களை இன்று மாற்றிக் கொள்வீர்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் இன்று எண்ணங்கள் மேலோங்கும் நாளாக இருக்கும். திருவோணம் இன்று நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும் நாளாக இருக்கும். அவிட்டம் இன்று வீண் அலைச்சல்கள் அதிகரிக்கும். kumbam. kumbam ராசி நேயர்கள் இன்று தடைகள் அகலும் நாளாகவே இருக்குங்க. சகோதர வழியில் எதிர்பார்த்த உதவிகள் இன்று கிடைக்கலாம். நண்பர்கள் உங்களுக்கு இன்று உறுதுணையாக இருப்பார்கள். அதேபோல் நட்பு வட்டம் இன்று விரிவடையும். திட்டங்களை தீட்டி திட்டத்தின் மூலம் வெற்றியை பெறுவீர்கள். நீண்ட நாளைய பிரச்சனை ஒன்று பஞ்சாயத்துக்கள் மூலம் முடிவுக்கு வரக்கூடும். எதிர்பார்த்த நிதி உதவி ஓரளவு கிடைக்குங்க. ஆர்டர்களுக்காக இருந்த அலைச்சல்கள் குறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பம் இல்லாத மாற்றங்கள் வரக்கூடும். பெண்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வதால் வீண் அலைச்சல் அதிகரிக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் இன்று வீண் அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். சதயம் இன்று எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பூரட்டாதி இன்று குடும்ப முன்னேற்றம் உண்டாகும். மீனம். மீனம் ராசி நேயர்கள் இன்று நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும் நாளாகவே இருக்குங்க. நிதி நிலை உயரும். பயணத்தால் பலன் கிடைக்கும். மற்றவர்களின் ஆலோசனைகளை கேட்டு நடப்பதால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உடல்நலனில் அக்கறை தேவைங்க. கணவன் மனைவிக்கு இடையே நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பிள்ளைகள் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வேண்டுங்க.
உறவினர்கள் நண்பர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது. காரிய வெற்றி, பணவரவு ஆகியவை எதிர்பார்த்தபடியே இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான கவலைகள் நீங்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி, இன்று விவேகத்துடன் செயல்படுவீர்கள். உத்திரட்டாதி, இன்று கவனமாக இருப்பது நல்லதுங்க. ரேவதி, இன்று உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் வேண்டுங்க. நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் புகழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you thank you for வாட்சிங்.